நீலகிரி மாவட்டம் கூடலூர் நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் வணிக வளாகத்தில் திடீரென தீ விபத்து. சம்பவ இடத்தில் தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் தனியார் வணிக வளாகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு ஆடவர்களுக்கான காலணிகள், ஆடைகள் விற்பனையகங்கள் இயங்கி வருகின்றன. இந்த நிலையில் கூடலூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக அவ்வப்போது மிதமான முதல் கனமழை பெய்து வரும் நிலையில் இன்று தற்போது மக்கள் அதிகம் கூடும் இடமான கூடலூர் நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் வணிக வளாகத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக உடனே தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்ததன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கூடலூர் தீயணைப்புத் துறையினர் வணிக வளாகத்தில் ஏற்பட்டுள்ள தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடலூர் நகர் பகுதியில் மக்கள் அதிகம் கூடும் இடமான வணிக வளாகத்தில் ஏற்பட்டுள்ள திடீர் தீ விபத்து நகர்ப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தீ விபத்து சம்பந்தமாக காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் எந்த காரணத்தினால் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது என்ற கோணத்தில் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.